மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு பெருமாளுடன் மகாலட்சுமி இருக்கக்கூடிய சன்னிதானத்திற்கு செல்வது, மகாலட்சுமி சோத்திரங்களை படிப்பது, அதாவது அலமேலு தாயாரை வழிபாடு செய்வதெல்லாம் விசேஷம் இந்த ஆண்டில் என்பது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசியில் ராகு இருப்பதும், ஏழாம் இடத்தில் கேது இருப்பதும், பன்னிரெண்டாம் இடத்தில் சனி ஆரம்பிப்பதும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வரக்கூடிய மே மாதத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு மாறுவதையும் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ள வேண்டும். மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பத்தில் இருப்பதனால் கழுத்து, காது, வாய், கண்ணு, பற்கள், தொண்டை பகுதி மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஷோல்டர் பெயின் வரலாம். ஷட்டில் ஆடுறவர்கள் கூட ஷோல்டர் இறங்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுரும். கவனமாக இருங்க. இளம் வயதை சார்ந்த மீனராசிக்காரர்கள் வண்டியில் கவனமாக இருக்கணும். நட்பு பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் கூடாது. கோபம் அதிகமாக வரும், டிப்ரெஷன் வரும், மன அழுத்தம் வரும். ராகு இருப்பதனால் எப்பவுமே நரசிம்மர் காயத்ரியை கேட்டுக்கொண்டிருப்பது முக்கியம். ராகு ஜென்மத்தில் இருந்தாலே வயிறில் தேவையில்லாத உபத்திரம் ஏற்படும். அதாவது மலம் போகின்ற இடத்தில் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். கவனமாக பார்த்துக்கோங்க மீனராசிக்காரங்கள். அதாவது பப்பாளி, வாழைப்பழம், கோவக்காய், சுண்டக்காய் இதெல்லாம் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் ஏழரை சனியில் சுபகாரிய தடைகள் ஒன்றும் இல்லாமல் நடக்கும். ஆச்சரியமாக இருக்கும். பிள்ளைங்க அமைப்பு வரும், கல்யாண அமைப்பு வரும், பண அமைப்பு வரும், திடீர் அதிர்ஷ்டம் வரும், டிராவல் அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் பணம் வரும், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கோளர் பதிகத்தை கேட்பது, கோளர் பதிகத்தை சொல்வது பெரிய அளவுக்கு அனுகூலத்தை தரும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். தொலைதூரத்தில் நன்மைகள் ஏற்படும், லாபம் ஏற்படும். ஏழரை சனியில் கூட மற்றவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்குற அளவுக்கு உங்களிடத்தில் பண அமைப்பு ஏற்படும். முதலீடு செய்வீர்கள், ஷேர் மார்க்கெட்டில் செய்வீர்கள், தங்கத்தில் செய்வீர்கள். அதிக தங்க ஆபரணத்தை வாங்கக்கூடிய ராசிக்காரர்களில் மீன ராசிக்காரர்கள் வருவதுதான் ஆச்சரியமாக இருக்கும். குபேர சம்பத்து ஏற்படும். எதிர்பார்க்காத வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் ஏற்படும். குடும்ப விஷயத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். பிறர் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைன்னா போய் பஞ்சாயத்து செய்யாதீங்க, அது அப்படியே உங்கள் குடும்பத்துக்கு வந்துடும். தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது முக்கியம். உடற்பயிற்சி அதிகமாக செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் ஒரு மணி நேரம் மற்றவர்களுக்கெல்லாம் ஒன்றரை மணி நேரம் உங்களுக்கு, அதில் மெடிடேஷன் இருபது நிமிஷமாவது செய்யணும், மறந்துடாதீங்க.
இருபத்தி ரெண்டரை மணி நேரம் தான், மற்றபடி ஒன்றரை மணி நேரம் உடற்பயிற்சி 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 செய்து கொண்டே இருக்கக்கூடிய ராசிக்காரர்களில் மீன ராசிக்காரர்கள் வருகிறார்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தெய்வ வழிபாடு அனுகூலம் காணப்படும். ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் பயணங்கள் சமயத்தில் மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பயணங்களில் புதிய அறிமுகம், தேவையில்லாத குழப்பம் ஏற்படும். ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் புதிய அறிமுகத்தில் முழுசுமாக நம்பி ஏமாந்து விடாதீர்கள். கண்டிப்பாக சோசியல் மீடியாவில் அதிக கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். அரசியல்வாதிகள் தேவையில்லாத உங்க கூட இருக்கவங்க செய்யக்கூடிய பிரச்சனைக்கு நீங்க ஊர் ஊரா போய் பதில் சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். நம்பிக்கை மோசடி ஏற்படக்கூடிய ஆண்டு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சுபகாரியத்தில் பிரச்சனை இல்லை, பெற்றோர் பெரியோர் பிரச்சனை இல்லை, பூர்வீகத்தில் பிரச்சனை இல்லை, தொழிலில் பிரச்சனை இல்லை. நட்பு விஷயத்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள்.